ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. இன்னைக்கு என்ன விஷயம் பத்தி பேச போறோம் அப்படின்னா, நோ ஃபேப் சேலஞ்ச், அதை பத்தி தான் பேச போறோம். இது பேசுவதற்கு சரியான நேரம் எதுன்னு கேட்டீங்கன்னா இதுதான். அதாவது இந்த வீக்கெண்ட். என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வீக்கெண்ட்ல தான் நம்ம பசங்க எல்லாரும் வேலை, நாளைக்கு வேலை இருக்கு, நாளைக்கு அது இருக்கு, இது இருக்குன்னு யோசிக்காம ஃப்ரீயாகும். சண்டே கூட ஊர் சுத்த போகணும்னு நினைப்போம். ஆனா சாட்டர்டே தான் ஃப்ரீ ஆகும். அதனால சாட்டர்டே இந்த விஷயத்தை பத்தி நம்ம பேசிட்டோம்னா, ஒருவேளை இதை பண்ணணும்னு நினைக்கிறவன் கூட சே நெக்ஸ்ட் ஸ்டாப் பண்ணிடும்டா அப்படின்னு ஸ்டாப் பண்ண வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தினாலே இதை நாம இன்னைக்கு பேசுறோம். ஓகே, எப்பவும் சொல்றதா, ஃபேபுங்கிறது தவறான கொலை குற்றமான்னு கேட்டா கிடையாது. ஃபேப் அடிக்ஷன் வந்து கொலை குற்றமான்னு கேட்டா கொலை குற்றம் கிடையாது. ஆனா உன்னை நீயே கெடுத்து குட்டிச்சோராக்கி உன் வாழ்க்கையை சீரழிக்க கூடிய போகக்கூடிய உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை, முக்கியமா முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த fap addiction and also porn addiction. Fap அடிக்ஷனும் பான் அடிக்ஷனும் ஒன்றோடு ஒன்றே பின்னி பிணைந்ததை தவிர இது வேறு அது வேறு அல்லங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஓகே, ஃபேப் அடிக்ஷன் வந்து நமக்கு மோசமானது. ஃபேப் அடிக்ஷனை ஸ்டாப் பண்ணி நோ ஃபேப் சேலஞ்ச் பண்ணா நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன் அதிகரிக்கும், நம்மளுடைய கான்பிடன்ட் லெவல் அதிகரிக்கும், நம்மளுடைய ஃபோக்கஸ் லெவல் அதிகரிக்கும், நம்ம உடல் பலம் அதிகரிக்கும். இப்படி எல்லாம் சொல்றீங்களே, இதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு கேட்டா சிம்பிளா சொல்லிடலாம். நீ ஃபேப் பண்றதுனால உன் உடல் சோர்வடையறா உணர்றியா? நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் உணர்ற. கான்பிடன்ட் டல் ஆகிறதா உணர்றியா? உணர்ற. கான்சென்ட்ரேஷன் போகிறதா உணர்றியா? உணர்ற. போக்கஸ் கிடைக்கலங்கிறத உணர்றியா? உணர்ற. அப்ப இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண, நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணா இதெல்லாம் மேம்படுமானா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, மேம்படும். இதை பண்ணும்போது இதெல்லாம் குறையிற மாதிரி தெரிஞ்சுன்னா, இதை பண்ணாம இருக்கும்போது இதெல்லாம் வளருமான்னா வளரும். இதுதான் இதனுடைய கான்செப்டே. ஓகே, நோ ஃபேப் சேலஞ்ச் எல்லாருமே பண்ணணுமா அப்படின்னு கேட்டா கல்யாணம் ஆனவங்க இதை பத்தி யோசிக்கவே வேண்டாம். ஏன்னா எப்பவும் சொல்ற ஒரு விஷயம் என்ன, செக்ஸுங்கிறது ஹெல்த்தியஸ்ட் ஒன். தன் மனையால் கூட அவங்க வந்து இருக்கிற அந்த செக்ஸுங்கிறது உடலுக்கு ரொம்ப நல்லது, மனதுக்கு ரொம்ப நல்லது, ஸ்ட்ரெஸ்ஸை ஃப்ரீ பண்ணும், ஃபோக்கஸ் அதிகப்படுத்தும், கான்பிடன்ட் அதிகப்படுத்தும். அது வேற. ஆனா ஃபேபுங்கிறது அதுவான்னு கேட்டா கிடையாது. நான் எப்பவுமே சொல்றதுதான், ஒரு வண்டியில பெட்ரோல் போட்டு ஹாயா வண்டியை ஓட்டிட்டு போறேன்னா that one of the ride, good ride, okay, அது நம்ம வண்டிக்கும் நல்லது, நமக்கும் நல்லது, என்ஜாய்மெண்ட். இதே இது ஒரு வண்டியில பெட்ரோலை போட்டு சும்மா நிறுத்தி வச்சுட்டு கிர்ன்னு திருக்கிட்டே இருந்தேன்னா வண்டி சீக்கிரத்துல போஞ்சு போயிடும். வண்டிக்கு கெடுதல்னு கேட்டா கெடுதல். இதுதான் இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஓகே, அப்போ இந்த அர்ஜஸ் வரும்போது ஒரு மாசம் நீ உன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கிற, அட்ஜஸ்டா இருக்குது, எனக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்குது, நான் ஃபேப் பண்ணிட்டேன் அப்படின்னா தவறான்னு கேட்டா தவறே கிடையாது. ஆனா டெய்லி பண்றேன், ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு டைம் வந்து ராக்கெட் லான்ச் பண்றேன், இது தவறான்னு கேட்டா கொலை குற்றம் அல்ல. ஆனா உனக்கு கெடுதலான விஷயம், உனக்கு கெடுதலான விஷயம். இந்த ஃபேப் அப்படிங்கிறது திருப்பி திருப்பி ஃபேப் அடிக்ஷன்ங்கிறது உன்னை திருப்பி திருப்பி பான் அடிக்ஷனுக்கு கொண்டு போகும். பான் வந்து ரியலான்னு கேட்டா ரியல் கிடையாது, கற்பனையான ஒண்ணு. சரி, இந்த விஷயத்த எதுக்கு நீங்க அடிக்கடி பேசுறீங்க, நீங்க என்ன செக்ஸ் டாக்டரான்னு கேட்டா கிடையாது. நான் உன் சகோதரன், நீ என் சகோதரன் நினைக்கிறதுனால நான் இதை கூட இதை உங்க கூட ஷேர் பண்றேன். என்ன காரணம்னா, இதை சரி பண்றதுக்கு இந்த ஃபேப் அடிக்ஷன்ல இருந்து வெளியே கொண்டு வர்றது இன்றைய காலத்து இளைஞர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமான்னு கேட்டா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என்னன்னு கேட்டா, ஒரு ஒருத்தனுடைய தீய பழக்கம் அப்படிங்கிறது தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா கண்ணுக்கு தெரியாம ஒரு மனிதனை, ஒரு மனித முன்னேற்றத்தை ரொம்ப தடுக்கிற, அதுவும் நம்ம இளைஞர்களை ரொம்ப தடுத்து வச்சுக்கிற கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம்தான் இந்த ஃபேப், இந்த பான் அடிக்ஷன், இந்த மாதிரி விஷயங்கள். இதை பத்தி பேச வேண்டியது யாருன்னு கேட்டா சொந்த சகோதரனும் சொந்த தந்தையும் ஒரு மாண ஒரு மாணவன்ட்டையோ ஒரு இளைஞன்ட்டையோ இதை பத்தி பேசி அவனை வந்து அவேர்னஸை உருவாக்கி அவனை சரி பண்றதுதான் வந்து சரியான விஷயமானா சரியான விஷயம். ஆனா இதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்த ரொம்ப சாதாரணமா இல்ல கேவலமான விஷயமா நினைச்சு சகோதரர்களும் தந்தைகளும் ஒதுக்குவதனால நான் என் சகோதரனா நினைச்சு உன்கிட்ட அந்த விஷயத்த ஷேர் பண்றேன். இதை விட பேச வேண்டிய விஷயங்கள், இதை விட நல்ல வியூஸ் போகக்கூடிய விஷயங்கள் எவ்வளோ இருக்கு. இருந்தாலும் சமூகத்துல இதனால ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுமானா, இதனால சன்ம சமுதாயத்துல நன்மை ஏற்படுமானா நன்மை ஏற்படுங்கிற ஒரு விஷயத்தாலேயே இதை நான் அப்பப்போ உங்கள்கிட்ட பேசுறேன். என்னால இதை மட்டுமே கண்டினியூவா பேச முடியாது, அதனால அப்பப்போ பேசுறேன், சரியான நேரம் பார்த்து தான் பேசுறேன். ஓகே, டன், அது முடிஞ்சு. இப்போ முதல்ல சொல்லிட்டேன், ஃபோக்கஸ் இதெல்லாம் அதிகமாகும், அது என்னென்ன விஷயம் அதெல்லாம் சொல்லியாச்சு. இப்போ இந்த பான் அடிக்ஷனை கண்ட்ரோல் பண்ணணுமையா, அதுக்கு ஏதாவது ஒரு இதை சொல்லியானா சரி, இன்னைக்கு நான் சொல்ல போறேன் முக்கியமான ஒரு உறுதிமொழியை இன்னைக்கு நாம எல்லாரும் எடுக்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்க போறோம். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது பிளஸ் இந்த உறுதிமொழியை எடுக்கிறது, இந்த ரெண்டுமே fifty percentage of porn addiction and fap அடிக்ஷன்ல வந்து உன்னை வெளியே கொண்டு வரும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அது சரியானதாகவும் இருக்கும்னு நம்புறேன். Okay done. First, நாம வந்து ஒரு மிருகமா தான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு நாய், பன்னி, குதிரைன்னு எத்தனையோ மிருகங்கள் இருக்க மாதிரி நாமளும் ஒரு மிருகமா தான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு அறிவு வளர்ந்தது. அறிவு வளர்ந்த பிறகு நமக்குள்ள ஒரு கட்டுப்பாடு உருவானது. அந்த கட்டுப்பாடு நமக்குள்ள ஒரு வரையறை, இதுவே நம்மள மனிதன் அப்படிங்கிற ஒரு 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 உயர்தரமான ஒரு உயிரினமா அங்க கொண்டு வந்து நிறுத்திச்சே தவிர, விலங்குகளோட விலங்குகளா இருந்த ஒரு ஒரு மிருகமா நம்மளை மாற்றி இன்னைக்கு மனிதன் ஒரு உயர்வான பிறவி அப்படிங்கிறதுல வந்து கொண்டு வந்து நிறுத்திருக்கு.
ஓகே, கட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இப்போ நாம கண்ணுக்கு தெரியாது அப்படிங்கிற ஒரு விஷயம், அப்படி ஒரு எண்ணத்தினால மட்டுமே நாம இந்த இந்த ஃபேப் அடிக்ஷனுக்குள்ளேயும் போய் பான் அடிக்ஷனுக்குள்ளும் போய் நம்மளை நாமளே மிருகமா மாத்திக்கிட்டு இருக்கோங்கிறது தான் உண்மை. அப்போ நீ மனிதனா இருக்க விரும்புறியா, மிருகமா இருக்க விரும்புறியா? இத ஃபேப் பண்றதுக்கு முன்னாடி யோசிக்கோ. நீ மிருகமா தான் இருக்க விரும்புறியான்னா பான் பாரு, ஃபேப் பாரு, உன்னை ஒண்ணும் பண்ண முடியாது. இல்ல நான் ஒரு மனிதனா இருக்க விரும்புறேன், நல் மனிதன்லாம் ரெண்டாவது, மனிதனா இருக்க விரும்புறேன் அப்படின்னா ஃபேபு பான் அடிக்ஷன் இந்த ரெண்டுல இருந்து வெளியே வந்துரு. அதை பண்ணணும்னு யோசிக்கவே செய்யாது. ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் இந்த கட்டுப்பாடுங்கிற விஷயம் ஏன் அப்படி சொன்னேன் அப்படிங்கிற இந்த உறுதிமொழியை சொல்லிடட்டுமா? உறுதிமொழி என்ன எடுக்க போறோம்? இன்றைய காலத்து எல்லா இளைஞர்களும் எடுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இந்த சமுதாயத்துக்கு இந்த சமுதாயத்துல தவறுகள் நடக்கிறத நூத்துக்கு நூறு பெர்சன்டேஜ் குறைக்கிறதுக்கு முக்கியமான விஷயமா இருக்கக்கூடிய ஒரு உறுதிமொழி தான் அந்த உறுதிமொழி. என்ன அப்படின்னா, என் மனையாளை தவிர, என்ன எனக்கு வரப்போகிற மனையாளை தவிர வேறு எந்த பெண்ணையும் வேறொருவன் மனையாளையும் சிந்தையால் கூட நினேன், சிந்தையால் கூட தொடேன் இப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை நாம எடுத்துக்கணும். என்ன அப்படின்னா, எனக்கு வரப்போட பொண்டாட்டி இல்ல என்னுடைய எனக்கு இனிமேல் வரக்கூடிய பொண்டாட்டி தான் பசங்க எல்லாருக்கும், இனி எனக்கு வரக்கூடிய பொண்டாட்டியை தவிர வேற எந்த பெண்ணையும், காதலிக்கிற பெண்ணையும் கூட, ஏன்னா காதலிக்கிற பெண்ணை நாளை கல்யாணம் பண்ண போறியாங்கிறதுக்கு நூறு பர்சன்டேஜ் சாத்தியமான்னு கேட்டா இல்ல. அப்போ எனக்கு வரப்போற மனைவியை தவிர வேற எந்த பெண்ணையும் நான் தொடமாட்டேன், என் சிந்தையால கூட தொடமாட்டேன் அப்படிங்கிற உறுதிமொழியை நாம சகோதரர்கள் எல்லாருமே எடுக்கணும். எடுத்தாலே இந்த சமுதாயத்துல இருக்கக்கூடிய மிருகத்தன்மை முழுசமாவே அழியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிந்தையால கூட தொடக்கூடாதுங்கிற போதே நீ பான் பாக்குற நிறுத்திடுவ. பான்ல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு தானே, உன் மனையாள் கிடையாது. பான்ல இருக்கக்கூடிய ஒரு ஒண்ணு ட்ரெஸ் இல்லாம என்னெல்லாமோ பண்ணக்கூடிய ஒரு பெண் வந்து வேற ஒரு பெண்ணு தான். நீ சிந்தையால கூட உன் மனைவியை தவிர வேற யாரையும் தொடமாட்டேன்னு நினைக்கும் போது அந்த பானை நீ பாக்கணுங்கிற நினைக்கவே மாட்டேன். இப்ப நாம மிருகமா ஏன் இருந்தோங்கிறது காரணத்தை இப்ப புரிஞ்சுக்கோ. நம்ம மிருகமா பான் பாக்குறோம்னாலே நம்ம மிருகம் தான். மனுஷன் ஒரு ஒரு நம்ம நான் என் மனைவியை நான் தொடுறேன், என் மனைவியை மட்டும் தான் தொடுவேங்கிறது நமக்குள்ள இருக்கக்கூடிய கட்டுப்பாடு. இதனாலதான் மனிதனா இருக்கிறோம். மிருகம் மாதிரி கண்டதையும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம மிரு மிருகமா தான் இருப்போம். இப்ப கண்ணுக்கு தெரியாதான் சொன்னேன், கண்ணுக்கு தெரியாது யாருக்கும் தெரியாது அப்படிங்கிற செல்லுக்குள்ள வச்சு இன்னொரு பொண்ணை, எத்தனையோ பெண்களை நம்ம ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். எத்தனையோ பெண்களுடைய உடல் உடலை வந்து நாம அவ கூட இருக்க மாதிரி நினைச்சு நினைச்சு ரசிச்சுக்கிட்டு இருக்கோம்னா நாம என்ன மிருகம். நீ மிருகமா இருக்க விரும்புறியா? இந்த மிருகத்தன்மை உனக்குள்ள வளருமான்னா கண்டிப்பா வளரும். அதுவும் இன்னைக்கு படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ ஃபேப் அடிக்ஷன் பான் அடிக்ஷன்ல இருந்தன்னா படிக்கும் போதும் அது அந்த புத்தகத்துல பொசிஷன் தான் ஞாபகம் தவிர வேற ஒண்ணு ஞாபகம் வராது. கான்சென்ட்ரேஷன் போகும், போக்கஸ் போகும், படிப்பு போகும். வேற ஒரு பெண் அப்படித்தான் பார்க்க தோணும், டீச்சர் அப்படித்தான் பார்க்க தோணும், கடைசி தன் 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 அன்னைய கூட அப்படி பார்க்க தோணும். அப்படி இன்னைக்கு நிறைய சமுதாயத்துல நடந்துகிட்டு இருக்கு.
இது எல்லாத்துக்கும் ஒரு மெயின் காரணமா இருக்கிறது கண்ணுக்கு தெரியாத இந்த விஷயங்கள் தான். ஸோ அதிலிருந்து நாம வெளியே வர்றதுக்கு முதல்ல நாம மிருகமா இருக்கக்கூடாதுங்கிற உறுதிமொழியை எடுத்துக்கோ. அதுக்கு போற என் மனைவியை தவிர, இனி நான் கட்டிக்க போற என்னுடைய மனைவியை தவிர எந்த ஒரு பெண்ணையும் சிந்தையால கூட தொடமாட்டேன் அப்படிங்கிற உறுதிமொழியை எடுத்துக்கோ. நீ fifty percentage of porn addiction, fap அடிக்ஷன்ல இருந்து வெளியே வந்துட்டா உன் கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும், உன் ஃபோக்கஸ் அதிகமாகும், உன் வாழ்க்கை தரம் அதிகமாகும், உன் சிந்தனை அதிகமாகும், உன்னுடைய சுற்று வட்டாரம் அதிகமாகும். உன்னை பார்த்தாலே ஒருத்தனுக்கு மதிப்பு வரும். உன்னை பார்த்தாலே ஒருத்தனுக்கு மதிப்பு வரும். நல்லா நினைச்சுக்கோங்க. அன்னைக்கு கடுக்கனை போட்டுட்டு மண்டே ஒரு மாதிரி வெட்டிக்கிட்டு ரவுடி மாதிரி திரியதுல உனக்கு வந்து நாலு பேர் மதி மரியாதை கிடையாது. நீ வளர்ந்ததுக்கு அப்புறம் உன்னை பார்த்தா உன் மேல உள்ள மரியாதையில ஒருத்தன் உன்னை பார்த்து சல்யூட் பண்றான், உன்னை பார்த்து சிரிக்கிறான் தெரியுமா, அதுதான் உண்மையான மரியாதை. அதை தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்க காட்டுற அந்த சீன்லாம் ஒரு காலத்துக்கு பூரா இருக்காது. ஆனா அன்னைக்கு உன்னைய ஒரு பெஸ்ட் ஒரு மனிதனா வெளியே காட்ட முடியுமானா காட்ட முடியாது. ரொம்ப கஷ்டம், சிரமம். நீ வளரும் போதே நல்ல ஒரு மரமா வளர, காட்டு செடியா வளராது. நல்ல ஒரு மரமா வளர்ந்தன்னா நாளைக்கு உன்கிட்ட இருந்து வரக்கூடிய கனிகள் நல்லா இருக்கும், உன்னை சுற்றி உள்ளவங்க நல்லா இருப்பாங்க, உன் சமுதாயம் நல்லா இருக்கும், உன் பிள்ளைகள் எல்லாமே நல்லா இருக்கும். நீ காட்டு செடியா வளர்ந்தன்னா உன்னை சுற்றி உள்ளவங்களும் காட்டுத்தனமா மோசமா தான் இருக்கும். அப்படி வளராதீங்க. அதனால இன்னைக்கு நான் கொடுத்திருக்க இந்த உறுதிமொழியை நீங்க எடுத்துக்கிட்டாலே fifty percentage of porn addiction, fap அடிக்ஷன்ல இருந்து நம்ம வெளியே வர முடியும் இன்னைக்கு. அப்ப நீ ஃபேபுங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போனாலே அதை கண்ட்ரோல் பண்ணணுங்கிற எண்ணத்தை மீறி நம்ம மிருகமா மாறக்கூடாது, நம்ம மிருகமா மாறக்கூடாது. நாளைக்கு நம்ம நம்ம அம்மாவை கூட தப்பா பாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நம்ம இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை மனசுல நினைச்சுக்கோ. ஏன் மனையால தவிர நான் வேற எதையுமே பார்க்க மாட்டேங்கிற போது நீ பா ஃபேபே பா பானே பார்க்க மாட்டேன், முடிஞ்சு போச்சு. ஓகே, இதுதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான வேண்டுதல். இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லது. நல்ல விஷயங்களை சிந்திங்க. நான் முதல்ல சொன்ன எதுக்கு சாட்டர்டே கொடுக்குறேன் அப்படின்னா, மற்ற நாள்லாம் நம்ம பிஸியா இருக்கிறோம், சாட்டர்டே மட்டும் தான் ஃப்ரீ ஆகுறோம். அப்ப நல்லா நினைச்சுக்கோ, பிஸியா இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போக மாட்டுங்க, ஃப்ரீயா இருக்கும்போது தான் போகிறேன். ஃப்ரீயா இருக்கும்போது நல்ல விஷயங்கள்ல நல்ல மனிதர்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணு வாழ்க்கையை வாழணும்டா கண்ணா. நீங்க எல்லாருமே வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும். வாழ்க்கையில நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. அது எல்லாத்தையும் நம்மளால அனுபவிச்சிட முடியுமா? நான் ஏற்கனவே சொல்றேன், நம்ம வேற லெவல் ஆஃப் டைமென்ஷன்ல வாழ்ற பீப்புள்ஸ் எக்கச்சக்கமா இருக்காங்க. நம்ம வாழ்ற டைமென்ஷனே ரொம்ப மோசமா இருக்குது. வாழ்க்கையில நம்ம அனுபவிக்காத சந்தோஷங்கள் நிறைய இருக்குது. என்னைய பொறுத்தவரை நான் அனுபவிச்சனோ இல்லையோ, இந்த விஷயங்களால கண்ட்ரோல் பண்ணி நீங்க உங்க வாழ்க்கையில நிறைய சந்தோஷங்களை அனுபவிக்கணும், நிறைய ஊர்களுக்கு போகணும், நினைச்சதை சாப்பிடணும், நினைச்சதை வாங்கணும், நாலு பேருக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு இருக்கு. உங்களால முடியும். இங்க நிறைய பேரு தனக்குள்ள பய, நான்லாம் ஒண்ணுமே இல்லை, என்னை விட பயங்கர திறமையும் நல்ல டேலண்டையும் வச்சுக்கிட்டு சேம் இந்த இந்த பான் அடிக்ஷனால. ஏன்னா நீ நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நிறைய டேலண்ட் இருக்கான் பாரு, அவனுடைய டேலண்டை கெடுக்கிறதுக்காகவே அவனுக்குள்ள அந்த பான் அடிக்ஷன் போய் உட்காந்துக்கும். அதை மட்டும் அவன் கழைத்து தூர போட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் வாழ்க்கையில வேற லெவல்ல ஜெயிப்பான். இன்னைக்கு எத்தனை பேர் அப்படி ஜெயிச்சிருக்கான்னு தெரியல. இதுல நீங்களும் ஒரு ஆளா இருக்கலாம். உங்களுக்குள்ள எக்கச்சக்கமான திறமைகள் ஒளிஞ்சு கிடக்கலாம்.
அதனால இந்த தவறான விஷயங்கள்ல சிந்தனையை விடுறதை விட்டுக்கிட்டு, தவறான விஷயத்துல உன்னை மிருகமா வச்சுக்கிறத விட்டுட்டு ஒரு மனிதனா மாறு, நாலு பேருக்கு நல்லது பண்ணு, உன்னுடைய திறமையை வளாது. உன்கிட்ட என்ன, நீ எந்த லெவல்ல இருக்குன்னு யோசிக்காத, நம்ம எந்த லெவலுக்கு போகணும்னு யோசி. உன்னால முடியும், என்னால முடியும்டா. Think yourself big. உன்னால முடியும்னு எப்பவுமே திங்க் பண்ணு, உன்னால முடியும். ஓகே, ஜெயிங்க, இந்த வாழ்க்கையை வாழுங்க, சந்தோஷமா இருங்க. இன்னும் முக்கியமான விஷயம், எப்பவும் சொல்ற டைலாக் என்னடா தான் சொல்லிட்டு இருக்க, பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, இல்ல பிடிச்சதை எடுத்துக்கோ, சரின்னா எடுத்துக்கோ, இல்ல சரியானதை எடுத்துக்கோ. என்ன அப்படின்னா, சிலருக்கு நான் பேசுற விஷயங்கள் பிடிக்கலாம், பிடிக்காமலும் இருக்கலாம். பிடிக்கல அப்படின்னா நீ பிடிச்சதை எடுத்துக்கோ, இதுல உன்னுடைய கமெண்ட்டை போட்டு வேஸ்ட் பண்ணாத. அதான் சரி, நான் சொல்றது மேபி சரியானதா இருக்கலாம், தவறானதா இருக்கலாம். சரின்னா எடுத்துக்கோ, சரியில்லை அப்படின்னா விட்டுட்டு அடுத்தது பாரு. ஓகே, அதை விட்டு இல்ல கமெண்ட் போட்டு உன் டைமை வேஸ்ட் பண்ணாத. எப்பவும் சொல்ற அதே சைடா, திங்க் your self big. உன்னை நீ நம்பு, உன்னை நீ உயர்வா திங்க் பண்ணு, நாலு பேருக்கு நல்லது செய், நல்லது செய்ய முடியாதெல்லாம் தீங்கு செய்யாத. பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, இல்ல பிடிச்ச எடுத்துக்கோ, சரின்னா சரியா இருந்தா எடுத்துக்கோ, இல்ல சரியானது எடுத்துக்கோ. ஓகே, பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.